கேலி சித்திரம் வெளியிட்டதுக்காக நாம் தமிழர் கட்சி தொழிற்பாசறை நிர்வாகியை கைது செஞ்சிருக்காங்க. கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கட்சி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? வழக்கு நடத்தி பிணையில் எடுப்போம். கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்சியை கைப்பற்றினோன்னா இவங்களெல்லாம் தூக்கி இதே மாதிரி போடும், ராவோட ராவா தூக்கி போடும். நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் பிள்ளைகள் வந்து அது கேட்டான், கேள்வி கேட்டான், ஒரு சின்ன சுட்டு செய்தியில் ஒரு பதிவை போட்டான்னு நீ தூக்குற. உன்னுடைய வாடகை வாய்கள் இருக்குல்ல, உன்னுடைய அல்லக்கை கூலிகள் எங்களையெல்லாம் பேசுறது நீ கேட்குறியா இல்லை காதில் பஞ்ச வச்சுட்டு படுக்கிறியா? என்னென்ன பேச்சு, எவ்வளவு இழிவு. அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஆத்தாளப்பன் பெத்தானா தவிட்டுக்கு வாங்கினானு தெரியல. அக்கா தங்கச்சியோட பிறந்து குடும்பம் இருக்குதா, அவன்லாம் யார் பார்க்குறானா தெரியல. அவன் வீட்டுல எல்லாம் என்ன பேச்சு, அதையெல்லாம் அப்படி சகித்துக்கிற நீ? நாங்கள் வளை கொடுத்தாலும் எடுக்கிறது இல்லை, அவங்க மேலே எந்த நடவடிக்கை இல்லை. தம்பி, திரும்ப திரும்ப ஒன்றதான் நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நானும் இல்லை, எங்கள் தாத்தா பாடினதை திரும்பி பாடுறேன். வலியோர் சிலர் எளியோ தம்மை வதைகே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவா. அந்த நினைவுல திமிரில் ஆடாதீங்க. கீழே இருக்கிறவன் மேலே வருவான், மேலே இருக்கிறவன் ஒரு நாள் கீழே வருவான். வீதியில் நின்று கத்துற ஒருத்தன் நான் அதிகாரத்துக்கு வருவேன், அதிகாரத்திற்கு ஒரு நாள் நீ வீதிக்கு வருவேன். அது நடக்குதா இல்லையான்னு பாரு, நடக்குதா இல்லையான்னு பாரு. வேற
ஆனா பொங்கலுக்கு 21 பொருட்கள் கொடுத்தாங்க. இப்போ வந்து 3 பொருட்கள், அதுவும் வந்து 1000 ரூபாய் அப்படின்றது இபிஎஸ் சொன்ன பிறகுதான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது தேவையா இல்ல?
ஏதோ கொடுக்கணும் தங்கச்சி. 21 பொருள் கொடுத்து என்ன பயன்பாட்டில் இருந்துச்சு? வெள்ளை அழுகி போய் பூச்சி இருந்துச்சு, புழு இருந்துச்சு, ஏதோ
விவசாயிகள் பயன்படுவாங்க.
அதனால அந்த பொருளை வீணா பண்ணதுக்கு பதிலாக சுருக்கி மூணா கொடுத்துட்டாங்க. நீங்க இப்படிதான் தங்கச்சி பார்க்கணும். ஒரு இனம் நாள்தோறும் உழைக்குது, காலையில வேலைக்கு போய் மாலையில திரும்புது, அன்றாட உழைக்குது. அவனுக்குன்னு ஒரு அந்த தேசிய இனத்துக்குன்னு ஒரே ஒரு பண்டிகை இருக்குது, பொங்கல். அதுக்கு கூட அவனுக்கு அரிசி, ஒரு பருப்பு, ஒரு கரும்பு, ஒரு சர்க்கரை வாங்கிக்கிற முடியல, ஒரு வேட்டி சேலை எடுத்துக்க முடியல. இவ்வளவு ஏழ்மை வறுமை நிலையில ஆண்டுதோறும் உழைக்கிற என் இன மக்கள் நிற்கிறதுக்கு காரணம் யாரு? சரி, உழைக்கிற என் மக்கள் பொங்கலுக்கு கையேந்திரான். இவர் என்ன உழைப்புல சம்பாரிச்சு எனக்கு அந்த பொங்கல் படியை கொடுக்குறாரு? என் காசை எடுத்து எனக்கு கொடுக்கறத சேவைன்னு சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லையா? சொல்லு, இது யாரு காசுன்னு சொல்லு. ஒண்ணு ஏன் என்னைய காட்டி கடன் வாங்குவேன். 9 லட்சம் கோடி இப்போ 37,000 கோடி வாங்கியிருக்க மாதிரி என்னைய காட்டி தான் நீங்க கடன் வாங்குவேன். அப்புறம் இதுல என்ன சேவை இருக்கு? ஏதோ நடந்துருச்சு தம்பி. இது சிறுபிள்ளை மாதிரி கேட்க, ரெண்டாம் கட்ட தலைவர், முதல் கட்ட தலைவனே இன்னும் உருவாகலை தம்பி. இது யார் பேசுது? அவசியம் இல்லை அதுக்கெல்லாம். பொதுச் செயலாளர் வரணும், அது வரணும்னு. நாங்கள் வந்து கட்டி அமைக்கப்பட்ட பிறகு இந்த கட்டடத்தில் எந்த இடம் யாருக்கு, எந்த அறை யாருக்கு அப்படின்னு அப்புறம் தான் பிரிக்கணும். கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த அறை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அப்படி பேசிட்டு முடியாது. எல்லாருமா சேர்ந்து கட்டடத்தை கட்டணும். அந்த வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.